அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனரும் தேசிய தலைவருமான ஹென்றி அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். சென்னை திருவான்மியூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்ற மணமக்கள் பிரியா மற்றும் விஷ்ணு ஆகியோரின் திருமண வரவேற்பு விழாவில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து நினைவு பரிசை வழங்கினார். மேலும் இந்த திருமண விழாவில் தமிழ்நாடு அமைச்சர்களான மூர்த்தி, சேகர்பாபு, மா. சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணா நகர் மோகன், பல்லாவரம் கருணாநிதி, எழும்பூர் பரந்தாமன், வேளச்சேரி அசன் மவுலானா மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன், நீதியரசர் வள்ளிநாயகம், சிஎம்டிஏவின் வாரிய தலைவர் பூச்சி முருகன், king maker Rajasekar, Madras city properties dot com Jayachandran, walks குழுமத் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம், முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் திருநாவுக்கரசு, தங்கபாலு மற்றும் கே.எஸ். அழகிரி, கொங்குநாடு இளைஞர் பேரவையின் தலைவர் தனியரசு, மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி, அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டி. நகர் சத்யா, அனைத்திந்திய பத்திரிகையாளர் மற்றும் வெளியீட்டாளர்கள் சங்க தலைவர் அரிமா ராஜேந்திரன், மாமன்ற உறுப்பினர் கதிர்முருகன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது தொழில் அதிபர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், திரைத்துறை சார்ந்த பிரபலங்கள், ரியல் எஸ்டேட் முகவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.